நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அன்புமணி பக்கம் சாய்ந்த டாக்டர் ராமதாசு பாமகவிலிருந்து ஓட்டம் பிடிக்கும் திமுக கைகூலிகள். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் பட்டனூர்ல இருக்கக்கூடிய சங்கமித்ரா என்ற திருமண மண்டபத்தில் பொதுக்குழு என்று சொல்லிக்கிட்டு ஒரு கூட்டத்தை நடத்தினாருங்க. அந்த கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவெடுப்பார் என்ற விஷயமானது யாருக்குமே தெரியாதுங்க. ஆனால் திமுக கைகூலிகள் ஊடகத்துக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சி விட்டு நீக்க போறாரு, நீங்க பிரேக்கிங் நியூஸ் போடுங்க, இந்த கருத்தை டாக்டர் ராமதாசுடைய தலையில திணிச்சு விடுங்க, டிவியே வந்து பிரேக்கிங் நியூஸ் போட்டுருச்சுன்னா நிச்சயமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சி விட்டு நீக்கிடுவாரு, அதற்கு பிறகு கட்சியை நாம கைப்பற்றி ஒட்டுமொத்தமாக கட்சியில் இருக்கிற பணத்தையும் கொள்ளடிக்கலாம், நாம கட்சியில பொறுப்பு வாங்கிக்கிட்டு வன்னிய மக்களிடத்துல கட்ட பஞ்சாயத்து செய்து பணம் சம்பாதிக்கலாம், அதனால பணம் இருக்கோ பணம் இல்லையோ சொத்தை வித்து கட்சியை காப்பாத்தின அன்புமணி ராமதாஸையும் டாக்டர் ராமதாஸையும் இந்த கட்சி விட்டு அப்புறப்படுத்தலாம், நீங்க பிரேக்கிங் நியூஸா போடுங்க, அன்புமணி ராமதாஸ ராமதாஸ் அவர்கள் கட்சி விட்டு நீக்க போறாரு, நாங்க அன்புமணிக்கு எதிராக பதினாறு குற்றச்சாட்டுகளை வைக்க போறோம், அந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் ஒழுங்கு நடவடிக்கை குழுவானது இவ்வளோ பெரிய புகாரை தெரிவித்திருக்குது, அந்த குழு பரிந்துரைத்தன் அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்க போறாரு டாக்டர் ராமதாஸ். ஏன்னா ஒழுங்கு நடவடிக்கை குழுவை நியமிச்சதும் டாக்டர் ராமதாஸ் தான். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன தப்பு பண்றாரு என்ற விஷயத்தை கணக்கெடுக்க சொன்னதும் டாக்டர் ராமதாஸ் தான். நிச்சயமாக அன்புமணி ராமதாஸ இந்த கட்சி விட்டே நீக்கிடுவாரு, நீங்க செய்தியை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிகளுக்கு பாமகவினர் என்ற போர்வையில பாமகவில் இருக்கக்கூடிய தப்பு டாக்டர் ராமதாசுடன் இருக்கக்கூடிய திமுக கைகூலிகள் ஊடகத்துக்கு செய்தியை சொல்லி போட்டாங்க. ஊடகமானது காலையிலிருந்து பாமக பொதுக்குழு என்று ஒன்று நடத்தினார் பாருங்க டாக்டர் ராமதாஸ், அது முடிகின்ற வரைக்கும் நேரலை பண்ணி போட்டாங்க. ஏன்னா பாமக மீது அவ்வளவு வன்மம் ஊடகங்களுக்கு. அதனால தான் பாமக தொடங்கி எத்தனையோ பொதுக்குழு நடத்தினாலும் எந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களையோ இல்லை பொதுக்குழுவையோ நேரலை பண்ணாதவங்க, செய்தியாக கூட சொல்லாதவங்க, நேத்து பாமக உடையுது, அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கிறாங்க, அன்புமணி ராமதாஸை நீக்கிறாங்க அப்படின்னு திமுக கைகூலிகள் பாமகவில் இருந்துகிட்டே செய்தி சொன்னதுனால டிவிகள் வந்து பார்த்தீங்கன்னா நேரலை பண்ணியது. ஆனால் பெத்த புள்ளைய கட்சி விட்டு நீக்கிட்டு யாருக்காக கட்சி நடத்த போறாரு?
இல்ல அன்புமணி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் ராமதாசுடைய மகளா இருக்கக்கூடிய காந்திமதி அவர்களை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. நிச்சயமாக செயல் தலைவராக காந்திமதி அவர்களை வந்து அறிவிக்க போறாங்க அப்படின்னு ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சிச்சு. ஊடகங்கள் சும்மா பேசலைங்க. டாக்டர் ராமதாசுடன் இருக்கக்கூடிய திமுக கைகூலிகள் அப்படி ஊடகத்துல செய்தியை பரப்பிட்டாங்க. இல்ல காந்திமதி அவர்களை வந்து அன்புமணிக்கு மாற்றாக கொண்டு வந்து களத்துல இறக்குறாங்கன்னு வச்சுங்களேன். காந்திமதி அவர்களுக்கு என்ன அரசியல் தெரியும்? எத்தனை பொதுக்கூட்டத்தில் அவங்க கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் காந்திமதி புள்ளை இருக்கின்றார்களே, அவருடைய பெயர் என்ன? முகுந்தன் பரசுராமன். அவங்கள வந்து இளைஞரணி செயலாளராக போடல, அதனால தன்னுடைய மகளை வந்து பாத்தீங்கன்னா செயல் தலைவராக போட்டு அன்புமணிக்கு நெருக்கடி கொடுக்க போறாருன்னா வந்து பாத்தீங்கன்னா இல்லாத கதையை விட்டுட்டாங்க. ஆனால் தமிழக அரசியல் களத்துல டாக்டர் ராமதாசுக்கு ஒரு காலத்துல ஆதரவு இருந்தது, பாமகவினர் மத்தியிலும் சரி வன்னியர்கள் மத்தியிலும் சரி. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிரகித்து விட்டார். என்ன காரணம் தெரியுமா? எந்த ஒரு வன்னியனாக இருந்தாலும் சரி, அது திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வளர்ந்து வரணும் என்று ஆசைப்படுகிறாங்க. ரெண்டாவது, திமுக இருக்கக்கூடிய வன்னியன் கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய செயல்பாடுகளை இப்போது ஆதரிக்கவில்லை. அந்த அளவுக்கு வன்னியர்களுக்கு இந்த திமுக துரோகம் இழைத்திருக்கிறது, நம்ப வச்சு கழுத்தறுத்திருக்கிறது. அதனால திமுக இருக்கிறவங்க கூட வன்னியர்கள் ஒட்டுமொத்த பேரும் புழுக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவுக்கு எதிராக பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் திமுகவுக்குள்ள இருந்துகிட்டே ரசிக்கிறாங்க. ஸோ அதனால இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திமுக கைகூலிகள் சொல்லுகின்ற எல்லா விஷயத்தையும் கேட்டு தலையாட்டலாம். ஆனா தன் மகனுக்கு எதிராக களம் இறங்கி இங்க திமுக கைகூலிகள் ஊடகத்துல பொய் பரப்புரை செஞ்சாங்க தெரியுமா, அன்புமணி ராமதாஸை நீக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி முடிவை அவர் எடுக்கவே மாட்டார். நேத்து பொதுக்குழு என்ற போர்வில ஒவ்வொரு நொடியும் திமுக கைகூலிகள் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. எப்பா பதினாறு குற்றச்சாட்டுகள், அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளும் டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செயல்பட்ட விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லிட்டோம். அதனால நிச்சயமாக நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி நீக்க போறாருன்னு நொடிக்கு நொடி எதிர்பார்த்தாங்க. ஆனால் தன் மகனுக்கு ஆதரவா இருந்து ஒத்த புள்ள, அந்த புள்ளைய இந்த கட்சி விட்டு நீக்கிட்டு யாருக்காக கட்சி நடத்த போறோம்? டாக்டர் ராமதாஸுக்கு உள்ளத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா டாக்டர் ராமதாஸுடைய மனைவிக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்ல, அக்கா வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அக்கா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் கொடுப்பாங்க, அன்புமணியை நீக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துருப்பாங்க.
தன்னுடைய தம்பியை நீக்கிட்டு தான் அந்த பதவிக்கு வந்து என்ன பண்ண முடியும்னு சொல்லிவிட்டு அந்த காந்திமதி அவர்கள் கூட நினைச்சிருப்பாங்க. அதனால தான் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் தன் மகனுக்கு ஆதரவாக இருந்து அவரை கட்சி விட்டு நீக்கவே இல்லை. ஆனால் மேடை மேலே இருந்த திமுகவுடைய அத்தனை கைகூலிகளுக்கும் பெருத்த ஏமாற்றம். இந்த டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் மீது இவ்வளோ புகார் சொல்கிறோம், அப்போ கூட அன்புமணியை பற்றி பேசலை, இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொதுக்குழுவில் பேசலை. என்னடா இந்த ராமதாஸை பொறுத்த வரைக்கும் டிவியில் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பேட்டியளிக்கிறாரு, யூடியூப்பில் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பேசுகிறாரு. ஆனால் பொதுக்குழு இது அதிகாரமிக்க குழு, இதில் தான் துணிச்சலான முடிவெடுக்கணும். இதில் முடிவெடுத்து செயல்படுத்துகின்ற செயல்பாடுகள் தான் நடைமுறைக்கு வரும். டிவியில் பேசினாவோ யூடியூப்பில் பேசினாவோ எதுவுமே வேலைக்கு ஆகாது. அதனால இந்த மனுஷன் எப்படியாவது அன்புமணி ராமதாஸை நீக்குவார்னு பார்த்தா நீக்க மாற்றாரு அப்படின்னு உக்காந்துக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜி கே மணி என்ற திமுக கைகூலி ஆர்வத்துடன் பார்க்குறான், கோபத்துடன் பார்க்குறான். நமக்கோ வயதாகி கொண்டே இருக்கிறது, இந்த ராமதாஸுக்கும் வயதாகி கொண்டே இருக்கிறது. இந்த ஆள் ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்கிற வரைக்கும் தான் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக ஏதாவது செயல்பட முடியும். ஸோ கட்சி விட்டு நீக்கிட்டாங்கன்னா அன்புமணி ராமதாஸை, அதற்கு பிறகு ராமதாஸ் அவர்களுடைய சோழியே முடிச்சிடலாம், கட்சியை நாம கைப்பற்றி விடலாம். ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவில் இல்லை என்றால் அடுத்தது அந்த போஸ்டிங்க்கு, தலைவர் போஸ்டிங்க்கு டாக்டர் ராமதாஸ் ரொம்ப நாள் இருக்க மாட்டார். அதனால கௌரவ தலைவராக நாம் இருந்தோம், அடுத்து தலைவராயிடலாம், தன்னுடைய சொத்தாக அதை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கௌரவ தலைவராக பக்கத்தில் இருந்துக்கிட்டு இந்த ஜி கே மணியுடைய சதி வேலை என்பது நேற்று டிவியில் பார்க்கின்ற போது நல்லா தெரிஞ்சுது. அன்புமணி ராமதாஸை இந்த பதினாறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையாக நீக்குவாங்க என்று எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸுக்கு ஆதரவாக இருந்து அவரை நீக்கவே இல்லை. இப்போ என்ன கம்பு சுத்துறான்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவானது என்னென்ன புகாரெல்லாம் அன்புமணி ராமதாஸ் மீது தெரிவிச்சதோ அதையெல்லாம் அப்படியே கையில் எடுத்து பரிசீலித்து டாக்டர் ராமதாஸ் கட்சி விட்டு நீக்குவாரு, அடுத்த வியாழக்கிழமை பாருங்க நிச்சயமா நீக்கிட்டு இருப்பாரு, செய்தியாளருக்கு முன்பாக தெரிவிப்பார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுத்துறாங்க. அதாவது இந்த அன்புமணி ராமதாஸ் மீது பதினாறு புகார்கள் தெரிவிச்சாங்க. இந்த பதினாறு புகார்களும் வந்து ஏதாவது ஓர் இடத்துல இந்த பதினாறு புகாரை வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆதரித்து பேசினாரா? ஆனால் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கல, அவரை கட்சி விட்டு நீக்கல. ரெண்டாவது, நான் சொல்றதை கேட்டு நடந்தா எல்லாமே நல்லது நடக்கும், எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நல்லா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டாரு. கூட இருக்கிற அல்லா அல்லக்கை பையனும் திமுக கைகூலிகள் மேடையில் இருந்துக்கிட்டு நம்மளை காலவார பார்க்குறான். அதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்றதை கேட்டால் நிச்சயமா நல்லது நடக்கும், எல்லோரும் என் பின்னாடி வாங்க அப்படின்னு நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நேற்று சூசகமாக அன்புமணி ராமதாஸ் தனியாக அரசியல் பண்ணாத அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அன்புமணி ராமதாஸும் வந்து பார்த்தீங்கன்னா நேத்தே அறிக்கை விட்டுட்டார். ஏன்னா பாமகவோட விதிகள் படி பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் வந்து தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அந்த தலைவர் தான் பொதுக்குழுவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட முடியும். ஆனால் பொதுக்குழுவை கூட்டி விட்டு அதற்கு பிறகு தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களை தேர்ந்தெடுப்பாங்களாம். கூட்டணி தொடர்பாக அவர் தான் பேசுவாராம். தொண்டர்கள் விரும்புகின்ற கூட்டணியை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முடிவு பண்ணுவாராம். அதனால் அடுத்த தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறுமா? ஏன்னா கடந்த தேர்தல்களில் பாமக வெற்றியே பெறலையாம். அதனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கட்சி சரியாக நடத்தலையாம். இப்படி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. பொதுக்குழு என்ற போர்வையில் திமுக அல்லக்கைகள் நடத்தின அந்த பொதுக்கூட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து கூட்டணி பேசுறதுக்கான முழு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்களாம். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தும் விதமாக தொடர் போராட்டங்களை நடத்த போறாங்களாம். அதாவது கலைஞர் டாக்டர் ராமதாசுடைய நண்பராம், அவர் பார்த்தீங்கன்னா இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாராம். அதனால நூற்றி முப்பத்தி அஞ்சு சமூகங்கள் வந்து பயன்பெறுகிறதாம். இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தினாருன்னா வன்னியர்கள் வந்து பயன்பெறுவாங்களாம். ஆனால் எத்தனையோ முறை கேட்டேன், ஆனால் கொடுக்கல, தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் ஏற்றிருக்கின்றார்கள். திமுக கைகூலிகள், திமுக கைகூலிகள்னு சொல்ற யார் அந்த திமுக கைகூலிகள்னு சொல்லுகின்ற போது ஒன்று ஜி கே மணி. ஏன் தெரியுமா இவனை ஏன் திமுக கைகூலி நான் சொல்றேன் தெரியுமா? சட்டப்பேரவையில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு சிறப்பு தீர்மானத்தை இவன் கொண்டு வந்திருக்கணும். ஆனால் கொண்டு வந்தானா? கொண்டு வரல. என்ன கொண்டு வந்தான் தெரியுமா? கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் வேண்டும் அப்படின்னு திமுக காரனே கொண்டு வராத ஒரு சிறப்பு தீர்மானத்தை இந்த ஜி கே மணி கொண்டு வந்தான். இந்த தீர்மானத்தை அருள் என்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் பாமகலேருந்து ஆதரிச்சான். அதே மாதிரி தான் அந்த ஜெயராமன், இவங்க மூணு பேரும் தான் திமுகவுடைய நேரடி ஏஜென்ட்டுங்க. ஆனால் இந்த ஏஜென்ட்டு கிட்ட இருந்து பல பேர் பலன் பெறுகின்றார்கள். அந்த அல்லக்கைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து பொதுக்குழு உறுப்பினர்கள்னு சொல்லிவிட்டு கட்டுக்கடங்காத பேரை நேற்று கூட்டின்னு வந்தாங்க. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் நிறுவன தலைவராம். ஆனால் பொதுக்குழு உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு தெரியலையாம். ஒரு ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் வந்திருப்பாங்களாம். ஏன்டா ஒரு கட்சியில் ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேரை பொதுக்குழு உறுப்பினர் இருப்பாங்க? அப்போது டாக்டர் ராமதாஸ் எந்த அளவுக்கு இவங்க ஏமாத்துறாங்க, எந்த அளவுக்கு பொய்யான தகவலை சொல்லி நம்பி வைக்கிறாங்க. முப்பத்தாறு தீர்மானங்கள் ஏற்றப்பட்டது. இந்த முப்பத்தாறு தீர்மானங்களும் மக்களுக்கானவை. நதிநீர் பிரச்சனையிலிருந்து, டாஸ்மார்க் பிரச்சனையிலிருந்து, போதைப் பொருள் பிரச்சனையிலிருந்து, பெண்களுக்கு பாலியல் வன்புணர்விலிருந்து, சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து, நதிநீர் இணைப்பில் இருந்து, அதோடு போச்சுன்னா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் இருந்து, தமிழ் மொழியை வந்து முன்னிலைப்படுத்துகிற வரைக்கும் முப்பத்தாறு தீர்மானங்கள். இந்த தீர்மானங்களை இந்த டிவி எதனா பேசிச்சா?
அதனால இந்த டிவி காரணங்களுக்கும் திமுக கைகூலிகளுக்கும் அன்புமணி ராமதாசும் ராமதாசும் ஒன்னா இருக்க விருப்பமே இல்லை. எப்படியாவது உடைச்சிடணும். ரெண்டாவது, ஒரு சாதியை சார்ந்த ஒரு கட்சி இவ்வளோ பெருசு தமிழகத்தில் எந்த கட்சியும் கிடையாது, பாமக மட்டும்தான் இருக்குது. இது மட்டுமே இவ்வளோ வலுவாக இருக்கலாமா? ஒவ்வொரு தேர்தலிலும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பாமக இருக்குது, பாமக இருக்குது. இதை விடலாமா அப்படின்னு திட்டம் போட்டு திமுக கைகூலிகள் வந்து செயல்பட்டாங்க. ஊடகமும் ஒத்து உதுச்சு. திமுகவும் பாமக ஒன்னா இருந்தா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கேட்டு போராட்டம் நடத்துவாங்க என்பதற்காக அதை ரெண்டா உடைச்சுது. ஸோ இப்படி ஒட்டுமொத்தமாக திமுக வன்னியர்களுக்கு துரோகம் செய்கின்ற பொழுது அந்த துரோகத்தை நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக அரசியல் களத்திலிருந்து அரசியல் செய்யக்கூடிய டாக்டர் ராமதாஸ் உணர்ந்து கொண்டிருக்க மாட்டாரா? தன்னுடைய மகனை கட்சி விட்டு நீக்குவாரா? அவருடைய கையாலே கையெழுத்து போட்டு? அது எவ்வளோ பெரிய துரோகம். ம் கட்சி பேரை சொல்லி கட்ட பஞ்சாயத்து செஞ்சு கோடிக்கணக்கில் பணம் சுருட்டினவெல்லாம் கட்சியில் இருப்பான். ஆனால் இங்கே மக்கள் தொலைக்காட்சி என்று சொல்லிட்டு வருமானமே இல்லாத ஒரு தொலைக்காட்சியை நடத்தி அதில் பாமக கொள்கையை ப ஒளிபரப்பு செய்து சொந்த பணத்தையோ இல்லை கொள்ளடிச்ச பணத்தையோ செலவு செய்து கட்சியை வளர்த்து வச்சுருப்பாங்க. அப்பனும் புள்ளையும் சண்டை மூட்டி விட்டுட்டு கட்சியை உடைச்சிட்டு அதில் அன்புமணி ராமதாசும் வெளியேற்றி விட்டு கட்சியை கைப்பற்றி கொண்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு நாம் திமுக அடிமையாக இருந்து சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறானுங்க பல பரதேசிங்க. அதெல்லாம் டாக்டர் ராமதாஸுக்கு தெரியாதா? அதனால தான் அன்புமணி பக்கம் நின்னாரு. அவரை கட்சி விட்டு நீக்கவே இல்லை. எங்கிருந்தாலும் என் புள்ள என்ன பண்ணாலும் பாமக வளர்த்துக்கிட்டு தான் இருக்கிறான் அப்படின்னு டாக்டர் ராமதாஸுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் முழுக்க முழுக்க நேற்று பொதுக்குழுவு என்று ஒன்று நடத்துகின்ற பொழுதே சரி, டாக்டர் ராமதாஸ் அன்புமணியை நீக்கிறத பற்றியோ இல்லை இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ தீர்மானம் ஏற்றுகின்றோம், நாம் ஒரு பொதுக்குழு நடத்துகிறோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி கூட இல்லாமல் சோகமாகவே இருந்தார். ஏன்னா மகன் தான் வலது கை, அவனே பக்கத்தில் இல்லாத போது மற்றதெல்லாம் அள்ளக்கைகள், இது இருந்தா என்ன இல்லாட்டா என்ன என்ற ஒரு கவலையுடனே இருந்தார். மகள் இருக்கிறாங்க, மகளுக்கு என்ன அரசியல் தெரியும்? மகளில் முன்னிலைப்படுத்தினா எத்தனை பேர் ஓட்டு போடுவான்? இல்லை மகளுடைய மகனாக இருக்கக்கூடிய முகுந்தர் பரசுராமனை முன்னிலைப்படுத்தினா எவன் ஓட்டு போடுவான்? ஸோ இதெல்லாம் டாக்டர் ராமதாஸுக்கு தெரியாத அரசியல் களத்தில் இருந்து. ஸோ என்னடா பண்ணுறது, இந்த திமுக கைகூலிகள் சதி செய்து நம்ம மகனுக்கு எதிராக நிறுத்திட்டாங்களே, இந்த திமுக கைகூலிகளை நம்பி நாம் நிறைய பேரை பாமக நிர்வாகிகள் என்று சொல்லிவிட்டு நிறைய பேரை நியமிச்சிட்டோமே, இப்போ நியமித்த நிர்வாகிகளை என்ன பண்ணுறது? அதனால் இப்போ டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அன்புமணி கிட்ட இருக்கிறவங்க நிர்வாகிகளா இல்லை என்கிட்ட இருக்கக்கூடிய நிர்வாகிகளா? வயதில் மூத்தவன் நான் நியமித்தவர்களை நிர்வாகிகளாக அன்புமணி ராமதாஸ் ஏற்றுக்கிட்டாருன்னா பிரச்சனை இல்லையே, நான் தலைவர் பதவி கூட கொடுத்துருவனே அப்படின்ற தர்ம சங்கட்டமான சூழ்நிலை தான் இருக்கிறார். ஆனால் டாக்டர் ராமதாஸை ஏமாற்றி கட்சியில் பதவி பெற்றிருக்கக்கூடிய அல்லக்கைகள் அத்தனை பேரும் திமுக காரனாகிறான். ஸோ அந்த திமுக காரனா பாமகவுடைய நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறது? அதனால் அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவனெல்லாம் நிர்வாகியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால தான் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் பிரிந்து நிற்கின்றார்கள். ஸோ அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக பதினாறு குற்றச்சாட்டுகள் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க தீர்மானமாக போட்டு. தேர்தல் ஆணையமானது அந்த தீர்மானங்கள்லாம் பார்த்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்றி அனுப்பியிருக்கக்கூடிய தீர்மானங்களை நிராகரிச்சிருவாங்களாம். அதனால திமுக அல்ல கைகள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்களை மையப்படுத்தி கட்சியை கைப்பற்றிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்கி துண்ணுட்டு இருப்பானுங்களாம், வன்னிய மக்களுக்கு கூட ஒன்றுமே பண்ணாமல். ஸோ இந்த திமுக கைகூலிகள் விரைவில் அன்புமணி ராமதாஸால் விரட்டியடிக்கப்படுவார்கள். பாமக தூய்மைப்படும். டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் ஒன்னாவதுக்கான சிமிஞ்சைகள் இந்த பொதுக்குழு என்ற போர்வையில் நடத்தின கூட்டத்தில் நல்லா வெளிப்பட்டிருக்கிறது. ஸோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உட்காந்து பேச போறாரு டாக்டர் ராமதாஸ் கிட்ட. எப்போது கட்சியில் தன்னை நீக்கலையோ அப்போதே வந்து ராமதாஸ் நம் பக்கம் இருக்கிறார்ன்றத அன்புமணி ராமதாஸ் புரிஞ்சுக்கிட்டாரு. நிச்சயமாக இன்னும் ஒரு மாதத்தில் நல்ல மாற்றங்கள் வரும் பாருங்க. தேர்தலுக்குள்ளாக பாமக ஒன்றாகும், திமுக கைகூலிகள் வெளியேற்றப்படுவார்கள். பொறுத்திருப்போம், நல்லது நடக்கும். நன்றி நண்பர்கள்.